நம்ம இன்றைக்கி வந்து வாழைக்காயில் பொடிமா பண்ண போகிறோம். அதுக்கு வாழைக்காயை முழு காயாக அதில் வேக வச்சுக்கணும். ஒரு 4 காய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த காயை வந்து நல்லாவே நம்ம வேக வச்சுக்கிறோம். வாழைக்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம திருப்பி போடணும். ஒரு பக்கம் வெந்திருக்கு, இன்னொரு பக்கம் நல்லா வேக வைக்கணும். அதை நம்ம என்ன செய்யலாம், அப்படி திருப்பி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு தொலியை உரிக்க வரும். வாழைக்காயை அவிச்சிருக்கோம். இந்த மாதிரி வெடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு வெடிச்சிடணும் காய். இந்த தொலியை வந்து நல்லா உரிச்சிடணும். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆற வச்சு உரிக்கணும். நான் சூடாக உரிக்கிறேன். நல்லா உரிச்சிடணும். இதெல்லாம் நல்லா அவியறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். குக்கரில் வச்சோம்னா நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டியும் வேக வைக்கலாம், குக்கரில் வச்சும் வேக வைக்கலாம். குக்கர்லனா நம்ம ஒரு விசில் வச்சா கூட குழஞ்சி போயிடும். பாத்திரத்தில் வேக வச்சாத்தேன் நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்த்து நம்ம உடனே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கல் மாதிரி இருக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொடிமா பண்ணுறதுக்கு இந்த பெரிய கண்ணா எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் திருவல் இதை வந்து நம்ம நல்லா பூ போல் திருவி வச்சுக்கணும். இப்படியே சீவி கைட்டையும் நசுக்கி ஊற்றி வச்சுக்கலாம். அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் பொடியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப அவிஞ்சிருச்சுன்னா நமக்கு இப்படி திருவ வராது, குழஞ்சி போயிடும். இப்படி சீவுறதுக்கு வந்து வராது. அதனால கொஞ்சம் ஒரு அரை வெக்காடாக வந்திருக்கணும். தொளி வந்து உந்துடணும் நல்லா. இந்த மாதிரி திருவி வச்சுக்கிறணும். நம்ம வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போடுறோம், கொஞ்சம் உளுந்து போடுவோம், கொஞ்சம் கடலப்பருப்பு போடுவோம். இப்போ காய்ச்ச வத்தல் கிள்ளி வச்சுருக்கோம், வத்தலை போடுவோம். ரெண்டு கருவேப்பிலை போடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருவி வச்சுருக்கிற வாழைக்காயை போடுவோம். இது காண்ற அளவு கொஞ்சம் காணு தூள் உப்பு போடுவோம். இதில் கல் உப்பு போட்டால் கரையாது, அதனால் தூள் உப்பு போட்டிருக்கோம். இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்ற அளவுக்கு கிண்டி விடணும்.
இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ போடுவோம். இது வெள்ளையாக இருக்கிறதுனால மஞ்சப்பொடி நம்ம போடலை. போடணும்னா மஞ்சப்பொடி கூட போட்டுக்கலாம், நமக்கு தேவை தான். நான் போடலை. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டிருக்கோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா ஏற்கனவே நம்ம நல்லா வாழைக்காயை அவிச்சுத்தேன் நம்ம திருகி வச்சுருக்கோம். அப்படிங்கிறதுனால இதில் ஒன்றும் வேகிறதுக்கு தேவையில்லை. கடலைப்பருப்பு நம்ம உளுந்தம்பருப்புலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.